பாவிக்கு வர்ற சோதனை வேற.
பரிசுத்தவானுக்கு வர சோதனை வேற.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தானியேலை வந்து சிறை பிடிக்க போனப்ப என்ன அடர்த்தியோ, காம்ப்ரமைஸ் ஆகல இல்ல.
ஆகவே இல்லைங்க.
ராஜாவினுடைய போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்த கூடாதுன்னு சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்தில் என்ன செய்தான்?
பத்திரத்து தீட்டுப்படுத்த தீர்மானம் பண்ணிக்கொண்டு.
ஒண்ணு இல்லாதவனா இருந்தப்ப என்ன வைராக்கியமோ அதே வைராக்கியம் தான் எல்லாருக்கும் மேல தேவன் உயர்த்தி வச்சப்ப இருந்துச்சு.
எஸ்.
ஹல்லேலூயா.
அந்த வசனம் ஒன்னா இந்த 1:8 வரும்போது தானியேலுக்கு வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க 16 வயசு அப்படின்னு. சிங்ககெபி அனுபவம் வரும்போது 80 வயசுக்கு மேலேங்களாம்.
வாலிபனா இருந்தப்போ, ஒண்ணு இல்லாதவனா இருந்தப்போ, ஒரு அகதியா.